தெளிவு தரும் தியானம் வழங்குகிறார் தஞ்சாவூர் தியான பயிற்றுனர் வே. பொய்யாமொழி அவர்கள்.
குழப்பம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தெளிவான புரிதல் வந்தால் தான் தெளிவு அப்படிங்கிறத பற்றிய ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்குங்க. முதல்ல மனதில் எப்படி குழப்பம் உருவாகிறது அப்படிங்கிறத உளவியல் ரீதியாக நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். குழப்பங்கிறது நேரடியாக நமக்குள்ளார உருவாகலைங்க. முதல்ல நம்ம மனதில் இருக்கிற ஆசைகள் தான் கடைசியாக குழப்பமாக உருவெடுக்குது. எப்படின்னு பார்க்குறோம்னா, நமக்கு ஒரு சில ஆசைகள் இருக்குது, அந்த ஆசைகள் நிறைவேறுது, சில ஆசைகள் நிறைவேறதில்லை. நிறைவேறாத ஆசைகள் மேலே விரக்தி ஏற்படுறது கூட பிரச்சனை இல்லைங்கய்யா. ஆனால் இந்த நிறைவேறிய ஆசைகளோடு நம்ம திருப்தி அடையிறதே இல்லை. திருப்தி உணர்வு நமக்குள்ளார வரலன்னா நம்முடைய அதிர்வு நிலை என்ன பண்ணுது, இன்னும் குறையுது. நமக்குள்ளார ஒரு சஞ்சலமான தன்மையை உருவாக்குதுங்கய்யா. இந்த சஞ்சலம் அடுத்த கட்டமாக நமக்குள்ளார இனம் புரியாத எரிச்சலையும் கோபத்தையும் உருவாக்குதுங்கய்யா. இப்போ நான் வந்து ஒரு வீடு வாங்கியிருக்கேன், அந்த வீடு வாங்கினதில் எனக்கு திருப்தி இல்லை, இதுக்கு பதிலாக வேறு மாதிரி வீடு வாங்கியிருக்கணும், நான் அப்படி செஞ்சுருக்கணும் இப்படி செஞ்சுருக்கணும்னு குழம்பிகிட்டு இருக்கும்பொழுது அந்த நேரத்தில் அந்த வீடு வாங்க சொல்லி நம்மளை தூண்டிய யாராவது ஒருத்தரை நம்ம பார்த்தோம் அப்படின்னாலோ, வீடுங்கிற இடத்துல நீங்கள் வந்து கல்யாணத்தை பெண் பார்க்குறது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். எப்பயுமே வந்து குடும்பங்களில் இந்த வார்த்தை ஒன்று நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு பதிலாக அப்படின்னு ஆரம்பிக்கிறத நம்ம கணவன் மனைவி ரெண்டு பேர்கிட்டையுமே நம்ம பார்ப்போம். இப்போ எங்கே இருந்து இந்த வருகிறது இந்த வார்த்தைகள் அப்படின்னு ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அவங்கள்ட்ட இருந்த ஆசைகள், அந்த ஆசைகள் நிறைவேறிய போது அதில் அவங்க திருப்தி அடையாமல் அவங்க எதிர்பார்ப்புகளை அதிகரிச்சுக்கிட்டாங்க. அந்த எதிர்பார்ப்பு ஒருவேளை நம்ம வந்து வேறு மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சஞ்சலம், அந்த சஞ்சலம் தான் அவங்க மேலே கோபமாக வெளியில் வர ஆரம்பிக்குதுங்க. அப்போ அதிர்வு மட்டங்கள் குறையும் பொழுது ஆசை திருப்தியின்மையையும், திருப்தியின்மை சஞ்சலத்தையும், சஞ்சலம் கோபத்தையும், கோபம் அடுத்த கட்டமாக நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். கோபம் அதிகரிக்கும் போது, எரிச்சல் அதிகரிக்கும் பொழுது பய உணர்வு தாங்க வரும். நார்மலாக என்ன நினைக்கிறோம்னா, தைரியமாக இருக்கவங்க தான் கோவப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை வந்துங்க, யார் வந்து பயப்படுறாங்களோ அவர்களுக்கு வந்து கோபம் வர தொடங்கும். அப்போ கோபம் வர்றவங்க அடுத்தபடியான ஒரு எண்ணத்துக்கு எங்கே போகிறாங்கன்னா பயத்துக்கு போகிறாங்க. இதை நீங்கள் மகாபாரதத்தில் பார்க்கலாம். அர்ஜுனனுக்கு வந்து சஞ்சலம், சஞ்சலத்தினால அவனுக்கு வந்து பயம் ஏற்படுகிறது. அதுதான் வந்து கிருஷ்ணர் சொல்கிறார். அதனால் நம்முடைய அதிர்வு நிலை மட்டமானது குறையும் பொழுது ஆசைகள் திருப்தியின்மையையும், திருப்தியின்மை சஞ்சலத்தையும், சஞ்சலம் கோபத்தையும், கோபம் பயத்தையும் உருவாக்குகிறது. எப்போ நமக்குள்ளார ஒரு விஷயத்து மேலே பயம் வந்து விடுகிறதோ அங்கே தாங்கய்யா மனக்குழப்பம் ஏற்படுகிறது. நீங்கள் குழப்பத்தோடு இருப்பவர்களை பார்த்தால் தெரியும், அவங்களுக்குள்ளார ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். எந்த விஷயத்தில் அவங்க குழம்புறாங்களோ அந்த விஷயத்தில் அவங்களுக்கு பயம் இருக்கும். இப்போ தியானம் செய்யும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய செயலாற்றும் திறன், அந்த அதிர்வு நிலை மட்டமானது உயர்கிறது. நம்முடைய அதிர்வு நிலை உயரும் பொழுது என்ன ஆகிறது? நம்முடைய ஆசைகள் ஒழுங்குபடுத்தப்படுகின்றன முதல்ல. அடுத்தபடி நம்முடைய நிறைவேறுகின்ற ஆசைகளை வைத்துக்கொண்டு நாம் திருப்தி அடைகிறோம். எனக்கு கிடைத்த பொருளை, எனக்கு கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறது அப்படிங்கிற ஒரு மனநிலையை தியானம் கொடுக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த திருப்தி அடுத்தபடியாக நம் மனதில் சஞ்சலத்திற்கு பதிலாக அமைதியை கொண்டு வருகிறது. இந்த அமைதி மற்றவர்கள் மீது அன்பாகவும் கருணையாகவும் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அதனால் தியான பயிற்சி இப்படித்தான் நம்மை குழப்பத்திலிருந்து தெளிவை நோக்கி கொண்டு செல்கிறது. அதனால் தெளிவு தரும் தியானம் அப்படிங்கிற இந்த தலைப்பே வந்து ஒட்டுமொத்தமாக தியான பயிற்சியை பற்றி ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்துட்றதா தாங்க நான் நினைக்கிறேன்.